ஏ ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி பதினஞ்சாவது நாளுக்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இப்போது தொடர்ந்து நம்ம தினம் முப்பது முப்பது கேள்விகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி ஜிஎஸ்சில் பதினைந்தாவது நாள். ஸோ அதற்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் பார்த்துருவோம். ஸோ இப்போது முதல் கேள்வி முதல் கேள்வி வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் யார்? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் யார்? ஒரு டைரக்ட் கொஸ்டின், ப்ராப்பராக படிக்கணும். விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பற்றி நிறைய முறை துணை கேள்விகள் கேட்டிருக்கோம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். இப்போ நம்ம நிறைய துணை கேள்விகள் கேட்டிருந்தோம். இப்போ திரும்ப படிக்கும்போது மறுபடியும் அதே துணை கேள்விகள் தான் நமக்கு தோணுது. அப்போ ஒரு முறை அந்த துணை கேள்விகளை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த முறை வந்து நம்ம அந்த துணை கேள்விகளை தான் திரும்ப திரும்ப நமக்கு ரிப்பீட் ஆகுது. அப்போ நல்லா டக்குன்னு ரிவைஸ் பண்ணிட்டு போயிடலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு, எந்த ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கினாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் முதல் துணை கேள்வி. முதல் கேள்விக்கான ஆன்சர் பார்த்துடலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் திரு வி நாராயணன் அவர்கள். இவர் எந்த மாநிலம் அப்படின்னு வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்ட்டு. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் திரு வி நாராயணன் அவர்கள், அவர் எந்த மாநிலம், அது ஒரு துணை கேள்வி. அதுபோல் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு துணை கேள்வி. இது முன்னாடியே கேட்டிருந்தோம். அந்த கேள்வியை தான் திரும்ப வந்து நம்ம துணை கேள்வியாக கேட்குறோம். இரண்டாவது, நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தரும் வேதி சேர்மங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீரில் கரையும் போது ஹைட்ரஜன் அணி அயனிகளை, ஹைட்ரஜன் அயான்ஸை வந்து தண்ணியில் கரையுமோ சொல்லுச்சுன்னா அந்த வேதி சேர்மங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அமிலமா, காரமா, உப்பா, இல்லை எந்த மாதிரி வந்து அழைக்கிறோம்? அதுதான் கேள்வி. ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அமிலங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. நீரில் கரையும் போது ஹைட்ரஜன் அயனிகளை தரும் வேதி சேர்மங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கூற்று யார் சொன்னாங்க அப்படிங்கிறதே ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது அர்ஹீனியஸா, லௌரி பிரான்ஸ்டட் தியரியா, யார் சொன்னாங்கன்னு படிக்கணும். இப்போதைக்கு நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தரும் வேதி சேர்மங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அமிலங்கள். ஸோ இந்த கூற்று யாருடைய கூற்று அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ ரெண்டு துணை கேள்விகள் கேட்டிருக்கோம். இங்கே வந்து இஸ்ரோ ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, இவர் எந்த மாநிலத்தை தலைவர் திரு வி நாராயணன் அவர்கள் எந்த மாநிலம். இங்கே வந்து நீரில் கரையும் போது ஹைட்ரஜன் அயனிகளை கொடுக்கும் தரும் வேதி சேர்மங்கள் அமிலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று யாருடைய கூற்று, யார் வந்து இந்த கூற்றை சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். சரி, இதுபோல் அடுத்து ஒரு செல் விலங்கிற்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் நம்ம படிப்போம். ஒரு செல்லு, அந்த ஒரு செல்லே நல்லா டெவலப் ஆனது, டெவலப் ஆகாதது, ப்ரோகாரியட் யூகாரியட்னு படிப்போம். அதுக்கப்புறம் பல செல்லு, அதில் பச்சையம் இருக்குது இல்லைன்னு படிப்போம், ஃபங்கை, அதுக்கப்புறம் தாவரம், அதுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து விலங்குலகம், அனிமல்ஸ். ஸோ இப்போ இதைத்தான் நம்ம வந்து ஐந்துலக வகைப்பாடு அப்படின்னு படிப்போம். இதில் ஒரு செல் விலங்கிற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்கோம், எக்ஸாம்பிள். ஸோ இப்போ இந்த ஒரு செல் விலங்கிற்கு எடுத்துக்காட்டு வந்து புரோட்டோசோவா, புரோட்டோசோவன்ஸ். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் எது ஒரு சொல் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து எழுதணும்.
வடகிழக்கு பருவக்காற்றில் தமிழகத்திற்கு கிடைக்கும் மழையின் சதவீதம் எவ்வளவு? ஒரு நல்ல கேள்வி இது. தென்மேற்கு பருவக்காற்று போகும்போது தென்மேற்கு பருவக்காற்று போகும்போது தமிழ்நாடு வந்து இந்த இடத்துல வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குன்னு வைங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தமிழ்நாட்டு வந்து மலை மறைவு பகுதியில் வந்துடும், அதனாலேயும் மழை இருக்காது. ரெண்டு பிரான்ச்சாக பிரியும். இதெல்லாம் வந்து அரேபியன் சி பிரான்ச், இதெல்லாம் Bay of Bengal branch. Bay of Bengal பிரான்ச்சுக்கு தமிழ்நாடு வந்து it lies parallel அப்படின்னு படிப்போம். அப்படின்னா என்னது? அதாவது எதிர்த்து நிற்க, அதாவது பர்பண்டிகுலராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து மழையை தரும். இந்த மாதிரி பேரலல் டைரெக்ஷனில் இருந்தது அப்படின்ட்டு இந்த காற்று அப்படியே போயிடும், இதை தடுக்கவே இல்லை. அதனால தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் மழை இருக்காது. போன காற்று திரும்பி வரும்போது அதற்கு பேர் வடகிழக்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் தான் தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும். அந்த மழையின் அளவு என்ன சதவீதம் கேட்டிருக்கோம். மழையின் சதவீதம் வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுபோல் அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று ம மற்றும் பின்னடையும் பருவக்காற்று காலங்களில் வெப்பமண்டல கால் அழுத்தங்களை உருவாக்கும் காற்று எது? தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் பின்னடைவு பருவக்காற்று, பின்னர் ரிட்ரீட்டிங் மான்சூன் பேர். அது வந்து வடகிழக்கு பருவமாற்று பருவக்காற்று வந்து வங்கக்கடலுக்கு வரத்துக்கு முன்னாடி தரையில் வீசிட்டு இருக்கும். இங்கே இங்கிருந்து போய் இங்கே போய் இமயமலையில் பட்டு திரும்ப வரும். ஏன்னா எங்கேயும் போக முடியாது. அப்படி திரும்பி வரும்போது இதற்கு பேர் பின்னடையும் பருவக்காற்று. வங்கக்கடலை கடக்கும் போது ஈரப்பதம் லோடாகி திரும்ப இப்படி வந்துடும், அதற்கு பேர் வடகிழக்கு பருவக்காற்று. இந்த பின்னடையும் பருவக்காற்று இது எல்லாத்தையும் காலங்களில் வெப்பமண்டல கால அழுத்தங்களை உருவாக்கும் காற்று எது அப்படின்னா வெப்பமண்டல அந்த அழுத்தங்களை உருவாக்கக்கூடியது வந்து கீழ் கீழே ஜெட் காற்றுகள் அப்படின்னு பேர். கீழே ஜெட் காற்றுகள். ஜெட் காற்றுகள் அப்படின்ட்டுனா அப்பர் அட்மாஸ்பியர். ஒரு மலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மலையில் வந்து மேல் பகுதியில் வந்து நல்ல மலை வந்து தடுத்து வச்சிருது அப்படின்ட்டுனா இந்த மலையோட மேல் பகுதிகளில் வீசக்கூடிய வேகமான அந்த காற்று இருக்கும்ல, அதற்கு பேர் ஜெட் காற்றுகள் அப்படின்னு பேர். சரி, அடுத்து உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. பத்தாவது சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் ஃபஸ்ட்டு சாப்டர் படிக்கும் போதே இமாலயா பற்றி படிப்பீங்க. அந்த இமாலயா பற்றி படிக்கிறதுல இது வந்து இருக்கும். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னு கேட்டிருப்போம். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் வந்து பாமீர் முடிச்சு. உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் வந்து பாமீர் முடிச்சு. ஸோ அப்போ தென்மேற்கு பருவக்காற்று பின்னடையும் பருவக்காற்று காலங்களில் வெப்பமண்டல கால அழுத்தங்களை உருவாக்கும் காற்று வந்து கீழே ஜெட் காற்றுகள். ஜெட் காற்றுகள்னால் என்னன்னு சொன்னோம். Upper layer of the atmosphere, வளிமண்டலத்தின் மேல் பகுதிகளில் இந்த மலைகள் தடுக்கிறதுனால, அதாவது இந்த காற்று வந்து மேல் பகுதியில் வீசும். மேலே நல்ல உயரமாக மேலே வீசுகிற காற்றுக்கு பேர் ஜெட் காற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல் உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம்.
தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு வந்து அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சென்னை மாகாணத்தில் பொது கல்வித்துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? டைரக்ட் கொஸ்டின் அப்படியே உள்வாங்கிக்கோங்க, மனப்பாடம் தான். ஸோ இதற்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. நேற்று தமிழ் லைவ்ல ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தோம், ஹண்டர் குழு அப்படின்னு. ஹண்டர் குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி திரும்ப அதை ஒரு முறை ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஹண்டர் குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு அதையும் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுபோல் அடுத்தது சர்தேஷ்முகி என்ற வரி எத்தனை பாகத்தை கொண்டது? சர்தேஷ்முகி என்ற வரி எத்தனை பாகத்தை கொண்டது? சர்தேஷ்முகி என்ற வரி வந்து ஒன்று பை பத்து, பத்தில் ஒரு பங்கு இல்லையா? சர்தேஷ்முகி என்ற வரி எத்தனை பாகத்தை கொண்டது? யார் காலத்தில் இந்த வரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது? இது வந்து எதற்கான வரி? எது சம்பந்தமாக இந்த வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கு? இதெல்லாம் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். சர்தேஷ்முகி என்ற வரி எத்தனை பாகத்தை கொண்டது? அடுத்து மத்திய இந்திய பகுதியை சார்ந்த ராணி துர்காவதியை தோற்கடித்த முகலாய அரசர் யார்? மத்திய இந்திய பகுதி மத்திய இந்திய பகுதியைச் சேர்ந்த ராணி துர்காவதியை தோற்கடித்த முகலாய அரசர் யார்? ஸோ அவங்க அது அது வந்து அக்பர். அக்பர் ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். தக்கான சுல்தானியத்தில் அமீர் இ ஜும் ஜும்லா என்ற பதவியை வகித்தவர் யார்? அது வந்து நிதி அமைச்சர். தக்கான சுல்தானம்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதில் வந்து டெக்கன் சுல்தான், அது அந்த அந்த அரசு வந்து உங்களுக்கு தெரியணும். டெக்கன் சுல்தான் எந்த பகுதி என்ன அதை பார்த்துக்கணும். அதில் பதவியோட பேர் வந்து அமீர் இ ஜும்லான்னு சொல்கிறோம். அந்த பகு பதவியை வகித்தவர் யார்? அதான் கேள்வி. அப்படின்னா யார்? நிதி அமைச்சர். நிதி அமைச்சர். அதுபோல் அடுத்து ஹம்பி என்ற இடத்தில் கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்லசாமி கோவில் ஆகியவற்றை கட்டியவர் யார்? ஹம்பி என்ற இடத்தில் கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில் மற்றும் விட்லசாமி கோவில் ஆகியவற்றை கட்டியவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் கிருஷ்ணதேவராயரோட காலம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணதேவராயர் எப்போல இருந்து எப்போக்குள்ள வந்து வாழ்ந்தாரு அப்படிங்கிற அந்த காலம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இவர் இவரோட அந்த இவர் சார்ந்த அந்த வம்சத்தில் மிக முக்கியமான ஒரு அரசனாக இவர் இருப்பார். இவரை பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கவனம். அதுபோல் அடுத்து நான்காவது நீதிபதிகள் வழக்கில் ரத்து செய்யப்பட்ட நீதித்துறை அமைப்பு எது? இப்போ நீதிபதிகள் வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. அது என்ன நீதிபதிகள் வழக்கு அப்படின்ட்டு நான் அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை யார் நியமிக்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. பிரசிடென்ட் நியமிக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சொல்கிறோம். பிரசிடென்ட் சிஜிஐயை கேட்டு தான் நியமிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும். அப்புறம் பிரசிடென்ட் சிஜிஐ சொல்லக்கூடிய ஒப்பீனியனை பெருசாக கன்சிடர் பண்ணிக்க தேவையில்லை, இல்லை கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு. அப்புறம் பிரசிடென்ட் ப்ளஸ் சிஜிஐ கூட சேர்ந்து மூத்த நீதிபதிகள், மூத்த வக்கீல்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு சங்கம் மாதிரி அமைச்சு அந்த சங்கத்துக்கு ஒரு பேர் வச்சு இந்த சங்கம் சொல்லக்கூடியதை பிரசிடென்ட் கேட்டு தலைமை நீதிபதிகளை நியமிக்கணும்னு பேர் வைக்கிறோம். இந்த மூத்த நீதிபதிகள் இருக்கக்கூடிய அந்த சங்கத்துக்கு பேர் கொலீஜியம் அப்படின்னு பேர் வைக்கணும். ஸோ அப்போ இந்த கொலீஜியத்தை கேட்டு தான் பிரசிடென்ட் வந்து collegium which include C J I also, சிஜிஐயும் சேர்த்து தான் கொலீஜியம். அப்போ அதை சேர்த்து தான் பிரசிடென்ட் வந்து தலைமை நீதிபதிகளை நியமிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பர்டிகுலராக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு என்ஜேஏசி அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்குனார். இந்த N J A C National Judicial Appointment Council, இந்த என்ஜேஏசிங்கிறது தான் இனிமேல் வந்து நீதிபதிகளை நியமிக்கும், கொலீஜியம் நியமிக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போது என்ஜேஏசியில் நியமிக்கிறதுல என்ன பிரச்சனை, ஏன் அதை வந்து நீக்கினாங்க அப்படின்ட்டுனா, பர்டிகுலராக சிஜிஐ இருப்பார், ரெண்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இருப்பாங்க, எமினன்ட் ஜூரிஸ்ட் இருப்பாங்க, அது மாதிரி எல்லா நபர்களும் சரி. அதில் ஒரு மிக ஆபத்தாக அல்லது வந்து அரசியலமைப்போட அடிப்படை தன்மையை மாற்றக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருந்தது அப்படின்ட்டுனா, யூனியன் மினிஸ்டர் ஆஃப் லா இருப்பார். யூனியன் மினிஸ்டர் ஆஃப் லா, மத்திய சட்ட அமைச்சர் இருப்பார். இப்போ மத்திய இங்கே நிறைய பேர் இருந்தால் கூட சிஜிஐ இருக்காரு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து எமினன்ட் ஜூரிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நீதி சார்ந்த வல்லுநர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தோட சேர்த்து யூனியன் மினிஸ்டர் ஆஃப் லா இருந்தால் கூட இவர் வந்து லெஜிஸ்லேட்டிவ் பாடி இல்லையா, இந்த லெஜிஸ்லேட்டிவ் பாடியிலிருந்து மக்களை சந்தித்து வந்த பிரதிநிதி ஒருத்தர் வந்து நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஒரு சங்கத்தில் அங்கம் வகித்தார் அப்படின்னா இவரை கேட்டு லெஜிஸ்லேட்டிவை கேட்டு ஜுடிஷியரியை நம்ம அப்பாயின்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ the independence of the judiciary வந்து பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால இந்த என்ஜேஏசியை பின்னாட்களில் நீக்கிட்டு மறுபடியும் பழையபடி கொலீஜியம் மெத்தடே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ கொலீஜியம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் பிரசிடென்ட் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளிலிருந்து எந்தெந்த உயர்நீதிமன்றத்துக்கு எத்தனை யார் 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 நீதிபதி அப்படிங்கிறத நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இங்கே நான்காவது நீதிபதி வழக்கில் ரத்து செய்யப்பட்ட நீதித்துறை அமைப்பு எது அப்படின்னா என்ஜேஏசி. இதில் ரொம்ப முக்கியமாக இது அரசியலமைப்பிலே திருத்தம் கொண்டு வந்துருவாங்க ஃபர்ஸ்ட் என்ஜேஏசி கொண்டு வரும்போது. அப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் இந்த என்ஜேஏசி நீக்குவாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் எது? இந்த நான்காவது நீதிபதிகள் வழக்கு ரத்து செய்யப்பட்ட நீதித்துறை அமைப்பு என்ஜேஏசின்னு சொல்லியிருந்தோம்ல, இந்த என்ஜேஏசி உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஒரு க்ளூ கொடுத்துருந்தோம். பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் முதல் முறையாக பிரதமராகி வராரு. ஸோ அவர் வந்து தான் இந்த என்ஜே என்ஜேஏசி அப்படிங்கிறத உருவாக்குனாருன்னு சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான். அப்புறம் எப்போ இதை ரிப்பில் நீக்குனாங்க, எப்போ உருவாக்குனாங்க, இந்த என்ஜேஏசி எப்போ நீக்குனாங்க, இந்த நான்காவது நீதிபதிகள் வழக்கு அப்படிங்கிறது எதை குறிக்குது, இது எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் கமெண்ட்டில் வைங்க. அண்ட் பதிமூணாவது கேள்வியில் இன்னொரு மிக முக்கியமான கமெண்ட் எடுத்துக்கோங்க. ஹைகோர்ட் இந்தியாவில் உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்குது? இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது இந்தியாவில். ஆனால் இருபத்தி எட்டு உயர்நீதிமன்றங்கள் இருக்கா, இல்லை வந்து அதை விட அதிகமாக இருக்கா, அதை விட கம்மியாக இருக்கா என்னங்கிறத நீங்கள் வந்து சொல்லலாம். மொத்தம் எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது, யூடி யூனியன் பிரதேசம் இருக்குது. இந்த எட்டு யூனியன் பிரதேசத்தில் எதுலையாவது ஹைகோர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கா, உயர்நீதிமன்றம்னு ஒன்று இருக்கா இல்லையா, அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.
ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் உயர்நீதிமன்றம் ஒன்று இருக்குது. இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தோட இப்போதைய தற்போதைய தலைமை நீதிபதி யார்? அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து பழைய ஒரு அசைன்மெண்ட்டில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பற்றி கேட்டிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் அதை படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதனால் இப்போதைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட மிக முக்கியமான அலுவலர் சிஏஜி என்று குறிப்பிட்டவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட மிக முக்கியமான அலுவலர் சிஏஜி என்று குறிப்பிட்டவர் யார் என்று குறிப்பிட்டவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அதுபோல் அடுத்து குடியுரிமை திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குடியுரிமை திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த திருத்தத்தெல்லாம் நிறைய படிக்கணும், நிறைய இருக்குது, படிப்போம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டத்தின் நகல் இந்திய அரசியலமைப்பு என்று விமர்சனம் செய்தவர் யார்? அதாவது carbon copy of the government of India act of nineteen thirty five அப்படின்னு விமர்சிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம அரசியலமைப்பு பற்றி நிறைய பெருமைகள் பேசினாலும் எல்லாரும் பெருமைகளாகவே பேசல, நிறைய பேர் விமர்சனம் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னோம். எலஃபன்ட் சைஸ், யானை மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. லாயருக்கு மட்டும்தான் புரியுற மாதிரி இருக்குது, லாயர்ஸ் பேரடைஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் வந்து நம்ம இப்போ படிக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு பிரிட்டிஷ்காரன் ஒன்று சொன்னா கொண்டு வந்தான். அதையவே அப்படியே நம்ம கார்பன் காப்பி வச்சு ஜெராக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு எல்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த விமர்சனம் தான் நம்ம கேட்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டத்தின் நகல் இந்திய அரசியலமைப்பு என்று விமர்சனம் செய்தவர் யார் அப்படின்னா பதினாறாவது கேள்விக்கு வந்து என் சீனிவாசன் அவர்கள். என் சீனிவாசன். சமய சார்பின்மை என்ற சொல்லை முன்மொழிந்தவர் யார்? சமய சார்பின்மைனா செக்யுலரிசம். சமய சார்பின்மை என்ற சொல்லை முன்மொழிந்தவர் George Jacob Holyoake. George Jacob Holyoake. படிச்சு வச்சுக்கணும். சமய சார்பின்மை என்ற சொல்லை முன்மொழிந்தவர் யார்? George Jacob Holyoake. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இந்தி பிரதியை எழுதியவர் யார்? இந்தி இல்லையா, ஹிந்தி பிரதியை எழுதியவர் யார்? இதில் நிறைய படிப்போம். இங்கிலீஷில் எழுதினது யார்? அதை வந்து இட்டாலிக் ஃபாண்ட், இத்தாலிக் வடிவத்தில் எழுதி வச்சது யார்? அதை அலங்கரித்தவர்கள், டெக்கரேட் பண்ணவங்க யார்? இது எல்லாமே படிப்போம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு ஹிந்தி வடிவம் எழுதியவர் யார் அப்படின்னா நந்தலால் போஸ். நந்தலால் போஸ். அப்புறம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடைமுறைக்கு வந்த நாள். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜூலை இருபது ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபது. ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பற்றி ஒரு பத்து முறை நம்ம அசைன்மெண்ட் எழுதியிருப்போம். இது வந்து இந்தியாவில் எப்போ வந்தது? முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி. அதனால இந்த டிசம்பர் இருபத்தி நாலு இந்திய நுகர்வோர் தினமாக கொண்டாடுறோம். உலக நுகர்வோர் தினம் மார்ச் பதினஞ்சு. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் அசைன்மெண்ட்டாக கொடுத்துருந்தேன். நிறைய முறை அதை நீங்களும் பதில் எழுதியிருந்தீங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் தான் என்னென்னு பார்க்குறோம். ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஞாபகத்தில் வச்சுக்கணும். தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்த மகளிர் ஆணையம் அதுபோல் மனித உரிமை ஆணையம், இந்த ரெண்டையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மகளிர் ஆணையம் மனித உரிமை ஆணையம் ரெண்டுலேயுமே இன்னொரு துணை கேள்வி என்ன இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டுனா, இந்திய மகளிர் ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, அதுபோல் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, அண்ட் தமிழ்நா இந்திய மனித உரிமை ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, இந்த ரெண்டு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அதாவது மகளிர் ஆணையம், இதில் இந்திய மகளிர் ஆணையம் எப்போ, தமிழ்நாடு மகளிர் ஆணையம் எப்போ, அதுபோல் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை ஆணையம், இதில் இந்திய மனித உரிமை ஆணையம் எப்போ, தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் எப்போ, இதை வளைச்சு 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அதை ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு தான் கேட்டிருக்கோம். தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்து தமிழ்நாடு மாநில சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு, சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். மதுரை அரிஜன சேவை சங்கத்தின் தலைவர் யார்? மதுரை அரிஜன சேவை சங்கத்தின் தலைவர் வந்து தலைவர் வைத்தியநாதன், செயலாளர் வந்து கோபாலசாமி அவர்கள். அதுபோல் அடுத்து இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் ஹெச் டி சைமோர் சென்னை வந்த ஆண்டு எது? இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் ஹெச் டி சைமோர் சென்னை வந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருந்தோம், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின், தமிழ்நாடு இந்திய காங்கிரஸ்க்கே தலைவராக இருப்பார். இங்கே நம்ம கேள்வி கேட்கறது என்னது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள் எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அரச்சலூர் போர் நடைபெற்ற ஆண்டு எது? அரச்சலூர் போர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாலு. யார் யாருக்கு நடைபெற்றுச்சுன்னு வேணா கமெண்ட் பண்ணுங்க. அரச்சலூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி நாலு. கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் யார்? இந்த பட்டப்பெயர்கள், இந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்கக்கூடிய சில பாராட்டுக்குரிய பெயர்கள்லாம் கொடுத்துருப்போம்ல, அதெல்லாம் எப்போதுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் வந்து கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் வந்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். அடுத்து பஃறுளியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். பொருள் என்னன்னு வேணா சொல்லுங்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். அப்படியே சிலப்பதிகாரத்தோட நூற்றாண்டும் சொல்லிட்டு போங்க. எந்த நூற்றாண்டுல சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அதை வச்சு அந்த நூற்றாண்டுலேயே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த வரிக்கான விளக்கம், அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம் எந்த நூற்றாண்டுல இயற்றப்பட்டுச்சு. இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜீரோ, அதற்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு படிக்கிறோம். பொது ஆண்டுக்கு முன், இந்த ஜீரோக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பொது ஆண்டுக்கு பின் அப்படின்னு படிக்கிறோம். இந்த பொது ஆண்டுக்கு முன் பொது ஆண்டுக்கு பின்ல முந்நூறு வருஷம் ஆனால் முதல் நூற்றாண்டு, இரநூறு வருஷம் ஆனால் இரண்டாம் நூற்றாண்டு, முந்நூறு வருஷம் ஆனால் மூன்றாம் நூற்றாண்டு, அது மாதிரி நூறு நூறு வருஷத்துக்கு ஒன் டூ த்ரீன்னு சொல்லிக்கிட்டே வரோம். இதுல சிலப்பதிகாரம் எந்த நூற்றாண்டுல எழுதப்பட்டுச்சு? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இதுல பஃறுளி ஆறு எங்கிருந்ததுன்னு சொல்றோம், இதோட பொருள் என்ன, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் யவனர்களின் மரக்கலங்கள் பொன்னை கொண்டு வந்து கொட்டிவிட்டு அதற்கு விலையாக மிளகு மூட்டைகளை ஏற்றிச் செல்வதாக குறிப்பிடும் நூல் எது? பொன்னை கொட்டிவிட்டு அதற்கு விலையாக மிளகு மூட்டைகளை ஏற்றிச் செல்லும் ஏற்றிச் செல்வதாக குறிப்பிடும் நூல் எது? இருபத்தொன்பதாவது கேள்வி. இருபத்தி ஒன்பதுக்கு வந்து அகநானூறு. அகநானூறு அது சரியா ஞாபகம் வச்சுக்கணும். சேரநாட்டு துறைமுகமான முசிறியில் யவனர்களின் மரக்கலங்கள் பொன்னை கொண்டு வந்து கொட்டிவிட்டு அதற்கு விலையாக மிளகு மூட்டைகளை ஏற்றிச் செல்வதாக குறிப்பிடும் நூல். இதுக்கு ஒரு ஃபேமஸான லைன் இருக்குல்ல, அந்த லைனையும் கூட சேர்த்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், பொன்னோடு வந்து அப்படின்னு இல்லையா? சரி, அடுத்து கரிகால் பெருவளத்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல். கரிகால் பெருவளத்தானின் சிறப்பு மற்றும் காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் வந்து கரிகால் பெருவளத்தான் மற்றும் காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் வந்து பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை. சரி, இன்னைக்கான முப்பது கேள்விகள் முடிஞ்சது. நான் இந்த முப்பது கேள்விகளை ஒரு முறை வாசிச்சிடுறேன். நல்லா ப்ராப்பராக காது கொடுத்து உள்வாங்கிக்கோங்க. அந்த கேள்விகளை திரும்ப திரும்ப படிக்கணும். துணை கேள்விகளை ஒரு நோட்டு பேனா வச்சுக்கிட்டு அந்த நோட்டை போட்டு முதல்ல துணை கேள்வி ஃபஸ்ட்டு நம்ம கேள்வியை படிக்கும் போது டிஸ்பிளே ஆகிற கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது அந்த பதிலை வந்து நீங்கள் வந்து அது சரியாக இருக்கா இல்லையா, இல்லை இல்லை அந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னா அதை மனப்பாடம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் துணை கேள்விகளை ஒரு நோட்டு பேனா வச்சுக்கிட்டு துணை கேள்விகள் சொல்ல சொல்ல அந்த துணை கேள்விகளை எழுதிக்கிட்டே வந்துருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு துணை கேள்விகள் எல்லாம் உட்காந்து பொறுமையாக அந்த துணை கேள்விகளுக்கு பதிலை வந்து கண்டுபிடிச்சி அந்த பதிலை எழுதி அதுக்கப்புறம் அதை எடுத்து கமெண்ட்டில் போட்டு விட்டுருங்க. இந்த வேலையை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி படிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிப்பீங்க. அது வந்து பெரிய அளவில் கை கொடுக்கும். நிறைய துணை கேள்விகள், இப்போ நம்ம இங்கே முப்பது கேள்வினா கூட துணை கேள்விகளோடு சேர்த்து பார்க்கும்போது நிறைய கேள்விகளாக படிச்சிருப்போம். அப்போ ஒவ்வொரு நாளும் பதினஞ்சு நாளும் இது போல் முப்பது முப்பது கேள்விகள், அது இல்லாத துணை கேள்விகள் அப்படின்னு வரும்போது ஒரு கலெக்டிவான எல்லா சப்ஜெக்ட்லையும் நாலேஜ் கொடுத்துரும். இப்போ நம்ம இங்கே வந்து அஞ்சு த சயின்ஸு, அஞ்சு ஜியாகிரஃபி, பதினஞ்சு வந்து பாலிட்டியில், பத்து வந்து ஹிஸ்ட்ரி மற்றும் ஐஎன்எம்ல, இருபது யூனிட் ஃபைவ், இருபது யூனிட் சிக்ஸு, இது அப்படியே ரெண்டு மடங்காக குறைச்சிரும். அதாவது அஞ்சின் மடங்கில் குறைச்சிங்கன்னா எப்படி வரும்? One is to one is to three is to two is to four is to ஃபோர்னு வரும். அப்போ இதை ஆட் பண்ணிங்கன்னா என்ன வந்துடும்? ரெண்டு, அதுபோல் இங்கே வந்து என்னதுங்க அஞ்சு, அப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு எட்டு, அப்போ மொத்தம் பதினஞ்சு கேள்வி. இதோட அப்படியே ரெண்டு மடங்கு தான் நம்ம கேள்வி எடுத்திருக்கோம். அப்படின்னா என்ன, இங்கே சயின்ஸில் ரெண்டு கேள்வி, ஜாகிரஃபியில் ரெண்டு கேள்வி, இது வந்து என்னது பாலிட்டி, பாலிட்டியில் ஆறு கேள்வி, அதுபோல் ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் நாலு கேள்வி, யூனிட் ஃபைவ்ல எட்டு கேள்வி, யூனிட் சிக்ஸில் எட்டு கேள்வி. இந்த மடங்கில் தான் நம்ம கேள்வி எடுத்திருக்கோம். அதனால தான் நம்ம முப்பது கேள்விகள் கொடுக்குறோம். ஸோ அப்போது நீங்கள் எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணிடலாம். எல்லா சப்ஜெக்ட்லையும் ஒரு சிலர் வந்து சயின்ஸை டச் பண்ணாமலே வச்சுருப்பீங்க. அப்போ சயின்ஸ்லேயும் நம்ம கேள்வி வந்துடும். அதுபோல் வந்து ஜாகிரஃபி கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி ரிவிஷன் பண்ணாமல் கூட வச்சிருக்கலாம். அப்போ ஜாகிரஃபியும் நமக்கு கேள்வி வந்துடும். அப்போ அந்த கேள்வியோட சேர்த்து துணை கேள்வியை ரிவிஷன் பண்ணிக்கிறோம். ஸோ that எல்லா சப்ஜெக்ட்டும் வைடாக கவர் ஆயிரும். அதுதான் இந்த மாதிரி நம்ம வந்து டெய்லி பத்து பத்து கேள்வி முப்பது முப்பது கேள்வின்னு படிக்கிறதுல உள்ள பெரிய பெனிஃபிட். அதனால அதற்கு என்ன முக்கியத்துவமோ அதற்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து படிக்க முடியும். டெய்லி ரெண்டு மணிக்கு டூ பிஎம்க்கு வந்து வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்னா கரெக்டாக ரெண்டு மணிக்கு உட்காந்து அந்த வேலையை முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அந்த ஹேபிட் வளர்த்துக்கணும். வெற்றிங்கிறது வந்து தினம் தினம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் ஒளிஞ்சிருக்கு. அதனால ரொம்ப கவனமாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அந்த day to day daily habits, daily ஒர்க்கை வந்து ஒரு ஒழுங்குபடுத்திட்டீங்க, சரி பண்ணிட்டீங்க அப்படின்ட்டுனாவே கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம். பதினைந்தாவது கேள்வியை பார்ப்போம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் யார்? திரு வி வி நாராயணன் அவர்கள். நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தரும் வேதி சேர்மங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அமிலங்கள். ஒரு செல் விலங்கிற்கு எடுத்துக்காட்டியது புரோட்டோசோவா. வடகிழக்கு பருவக்காற்றில் தமிழகத்திற்கு கிடைக்கும் மழையின் சதவீதம் எவ்வளவு? நாற்பத்தெட்டு சதவீதம். தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் பின்னடைவு பருவக்காற்று காலங்களில் வெப்பமண்டல கால அழுத்தங்களை உருவாக்கும் காற்று எது? கீழே ஜெட் காற்றுகள். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது? பாமீர் முடிச்சு. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சென்னை மாகாணத்தில் பொது கல்வித்துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு. சர்தேஷ்முகி என்ற வரி எத்தனை பாகத்தை கொண்டது? One by ten. மத்திய இந்திய பகுதியை சார்ந்த ராணி துர்கா தேவியை, துர்கா தேவின்றனா துர்காவதி இல்லையா, துர்காவதியை ராணி துர்காவதியை தோற்கடித்த முகலாய அரசர் யார்? அக்பர். தக்கான சுல்தானியத்தில் அமீர் இ ஜும்லா என்ற பதவியை வகித்தவர் யார்? நிதியமைச்சர். ஹம்பி என்ற இடத்தில் கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்டால் விட்டால் விட்லசாமி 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 ஆகியவற்றை விட்லசாமி கோவில் ஆகியவற்றை கட்டியவர் யார்? ஹம்பி என்ற இடத்தில் கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்லசாமி கோவில் ஆகியவற்றை கட்டியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். நான்காவது நீதிபதிகள் வழக்கில் ரத்து செய்யப்பட்ட நீதித்துறை அமைப்பு எது? N J A C, National Judicial Appointment Council. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட மிக முக்கியமான அலுவலர் சிஏஜி என்று குறிப்பிட்டவர் யார்? Doctor B R Ambedkar. குடியுரிமை திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டத்தின் நகல் இந்திய அரசியலமைப்பு என்று விமர்சனம் செய்தவர் யார்? திரு என் சீனிவாசன் அவர்கள். சமய சார்பின்மை என்ற சொல்லை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யாக். அதுபோல் அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இந்தி பிரதியை எழுதியவர் யார் அப்படின்னா நந்தாலால் போஸ். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னா ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபது. தமிழ்நாடு மாநில மகளிர் நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மதுரை ஹரிஜன சேவை சங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னா தலைவர் வைத்தியநாதன், செயலர் வந்து கோபாலசாமி அவர்கள். இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் ஹெச் டி சைமோர் சென்னை வந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. காமராஜர் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள் எது? நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அரச்சலூர் போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி நாலு. அதுபோல் அடுத்து கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் யார்? சமுத்திரகுப்தர். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொள்ளை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். அதுபோல் அடுத்து சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் யவனர்களின் மரக்கலங்கள் பொன்னை கொண்டு வந்து கொட்டிவிட்டு அதற்கு விலையாக மிளகு மூட்டைகளை ஏற்றிச் செல்வதாக குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. கரிகால் பெருவளத்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் எது? பொருணராற்றுப்படை. ஸோ இப்போ இந்த இன்றைக்கான முப்பது கேள்விகள் வந்து முடிஞ்சுது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம படிப்போம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து மேக்ஸிமம் எஃபோர்ட்ஸை போட்டு ஒவ்வொரு நாளும் அதிகமாக உழைச்சி நிறைய வந்து படித்து வச்சுக்கோங்க. ஆறு மாதத்தில் எவ்வளோ படிக்கிறோம், ஒரு வருஷத்தில் எவ்வளோ படிக்கிறோங்கிறதெல்லாம் ரெண்டாவது. தினம் தினம் இன்றைக்கி நம்ம எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு. அதை வந்து நம்ம எவ்வளோ பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் கேள்வி. ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு நம்ம வந்து யூனிட், அதாவது முதல் தமிழில் வந்து ஏழாயிரம் கேள்விகள் போட்டிருக்கோம். அந்த ஏழாயிரம் கேள்விகள் வந்து rupees seven ninety nine pay பண்ணி நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். அதுபோல் யூனிட் சிக்ஸு அதுலேருந்து இருபது கேள்விகள் வருது. அந்த இருபது கேள்விகளுக்காக நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் வந்து கொஸ்டின் பேங்க் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து rupees five double nine pay பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது சார்ந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இதற்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா சொல்லிடுவாங்க. அது கால் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அது இன்ஸ்டியூட் நம்பரு, அதனால் வந்து மேக்ஸிமம் அது எப்பவும் சைலண்ட்டில் தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இது வாட்ஸ்அப்பில் கால் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க, நிறைய வந்து உழைப்பை போடுங்க. அன்னன்னைக்கு என்ன உழைப்பை போடுறோமோ அது மட்டும்தான் அது வந்து நம்மளை கொண்டு போய் கரை சேர்த்த போது. இன்றைக்கி நாளை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட ஒரே ஒரு பாயிண்ட்டு. சரி, ஓகே டன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டடா, பாய்.